iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு. சமுர்த்தி மற்றும் அஸ்வெசுகம நிவாரணங்களை பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு ஜப்பானில் வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கான திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அலுவல்கள் அமைச்சு ஏற்பாட்டில் குறித்த திட்டம் தொடர்பான நிகழ்வொன்றும் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்திருந்தார். நாட்டில் காணப்படும் தவறான கொள்கைகளினால் இன்று பலர் நிவாரணங்களை பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், ஒரு நாடு வலுவான பொருளாதாரத்தை கொண்டிருந்தால் நிவாரணங்கள் வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்காது என்றும், மக்கள் தங்கள் பிறந்த தாய்நாட்டில் தனித்து நிற்க விரும்புபவர்களாகவே இருப்பார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நேற்று அறிவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். எங்களுடைய இந்த தொகுப்பு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். நன்றி.